அன்புசால் பாலாவின் உறவுகளே, இனிய நமஸ்காரம். உங்கள் கண்டர் திருநீலகண்டர் ஸ்ரீ பாலாம்பிகா சக்திபீடத்திலிருந்து ஒரு அதி அற்புதமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஒவ்வொரு நல்ல நாளுக்கும் பார்த்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலி பவான்னு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க முன்னோர்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இது பொதுவான விளக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தா கூட உண்மையிலே எங்க முன்னோர், எங்க தாத்தா பாட்டி சொன்ன விளக்கம், அவர்கள் வாழ்த்திய வழிமுறை, இதெல்லாம் இந்த பதிவின் கடைசியில் நம்ம பேச போறோம். எப்படி வாழ்த்துனாங்க, என்ன சொன்னாங்க, இதுக்கெல்லாம் உண்மையான விளக்கம் என்ன, ஏன் அப்படி வாழ்த்துறாங்க, இந்த வாழ்த்தைக்கு முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற விளக்கத்தை பார்க்க போறோம். இது நிச்சயமாக எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது. இது வரைக்கும் நீங்க ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா கூட இந்த பதிவை ஃபுல்லா பார்த்துட்டு நிச்சயமாக இந்த விளக்கத்தை எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். வாங்க இறை வணக்கத்துக்கு போவோம்.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். வணக்கம் பாலாவின் தோழமைகளே. இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி இப்போ பேச போகிறேன். இந்த இறை வணக்கத்தை ஸ்கிப் பண்ணிட்டு, இல்லை பதிவையே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அவசர கதியில் ஓடுறீங்கன்னு ஏதோ ஒரு குறிப்பு எனக்கு தோணுது. அதனால் இறை வணக்கம் எவ்வளோ முக்கியங்கிறதுக்கு நீங்கள் உணரணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் பேசுகிறேன். இறை வணக்கம் அவ்வளோ முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம டெய்லி பூஜை பண்ணுறது இல்லை. இந்த பதிவின் மூலமாகவும் என்னுடைய குரல் மூலமாகவும் பாலாவின் ஆசீர்வாதங்கள் மூலமாகவும் ஒவ்வொரு வீட்லேயும் இறைசக்தி வரணுங்கிறதுக்காக தான் இந்த இறை வணக்கத்தை போடுறோம். அதில் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம், அது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வர்றது.
நாராயணனுடைய விஷ்ணுவுடைய மிகப்பெரிய ஒரு சக்தி வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும். லட்சுமி கடாட்சம் வரணும், எல்லா செல்வங்களும் வரணும். அதை தாண்டி அன்னை வாழை குடியேறணும். அதுக்கு தான் இந்த இறைவணக்கத்தை போடுறோம் எல்லா பதிவுகளையும். இப்போது இதுவும் அன்னையோட உத்தரவு தான். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. பதிவு முழுக்க கேட்கும்போது தான் உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். ஏதோ ஒரு பதிவு போடுறாங்க அப்படிலாம் இல்லை, நான் பேசாமலே இருந்தேன் எல்லார்ட்டையுமே. இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் நிஜமாகவே எல்லாருக்கும் எல்லாம் புரியணும்னு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் பல பேர் என்னை சோதிச்சாங்க. அந்த சோதிச்சவங்க அத்தனை ஹிஸ்ட்ரியும் என்னுடைய ஆட்டோபயோகிராபி நான் சீக்கிரம் சொல்ல போகிறேன். அதில் சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் எப்படிலாம் என்னென்ன பண்ணாங்க, எத்தனை பேர் என்னை சோதிச்சாங்க, அதெல்லாமே உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னா எல்லாமே பாலோட அருள் தான். அதனால் இந்த தீர்க்க சுமங்கலி பவா அப்படிங்கிற விஷயம் வந்து ஆசீர்வாதம் வந்து நம்முடைய பெரியவங்க, அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, முன்னோர்கள், நம்முடைய மூல முன்னோர்கள், இவங்க எல்லாமே நம்மளுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். அதாவது ஒரு பெண் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றே ஆக வேண்டும். அப்போ ஒரு பெண் ஏன் இந்த ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி இல்லையா? இந்த கேள்விக்கு பொதுவாக எல்லாருக்கும் பதில் தெரிஞ்சிருக்கும். ஒரு பெண் 5 முறை இந்த ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். தீர்க்க சுமங்கலி பவா என்றால், தீர்க்க சுமங்கலி என்றால் கடைசி வரை, அதாவது உன்னுடைய வாழ்நாள் உள்ளவரை 100 வயது வரை நீ கணவனுடன் ஒன்றி வாழ வேண்டும். என்றென்றுக்கும் கணவனை விட்டு பிரியக்கூடாது. கணவன் உயிரும் உன் உயிரும் ஈருயிரும் ஓருள்ளாக இந்த உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும். சகல சௌபாக்கியங்களும் பெற வேண்டும். அத்துணை வளங்களையும் பெற வேண்டும். இதற்காகத்தான் தீர்க்க சுமங்கலி பவா என்று சொன்னார்கள். இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெரியவர்கள் முன்னிலையில் அவருடைய கரம் கொண்டு நீங்கள் வாங்கும் பொழுது, அவர் வாயால் இந்த விஷயங்களை சொல்லும் பொழுது, அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் என்று வானத்தில் உள்ள தேவதைகள் வாழ்த்தி கொண்டிருப்பார்களாம். இதனால் தான் இந்த வார்த்தையை அடிக்கடி அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ததாஸ்து ததாஸ்து என்று தேவதைகள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இந்த ஒரு மங்கள காரியம் என்றால் நிச்சயமாக அத்தனை தேவர்களும் தேவதைகளும் இறங்கி வர வேண்டும். அவர்கள்தான் நடத்தி வைப்பார்கள், இருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு நியதி. இது பல பேருக்கு புரிவதில்லை, ஆனால் உண்மையும் கூட அதுதான். பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதாவது தேவர்கள் மற்றும் தேவதூதர்கள் தெய்வாம்சங்கள் வராவிட்டால் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க முடியாது. அப்படி நடக்கும் பொழுது அவர்களெல்லாம் சூழ்ந்து அங்கு இருக்கும்போது, உறவின் உடைய இருக்கும் பொழுது, இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெறும் பொழுது மிகப்பெரிய சக்தி நமக்குள் வடிவெடுக்கும்.
இப்படியாக நண்பர்களே 5 முறை தேவர்களிடமிருந்து இறைசக்தியிடமிருந்து நாம் வரம் வாங்க வேண்டும். 5 முறை என்று சொல்கிறேன் என்றால், அந்த 5 முறை ஒரு பெண்மணிக்கு கணவனால் அவன் கட்டப்பட்ட திருமங்கல்யம் ஏற வேண்டும். ஒன்று திருமணத்தில், இரண்டாவது 60 வயது சஷ்டி போதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த 60 வயதுல எதுக்கு ஏறணும்னா தமிழ் வருடங்கள் 60, எந்த வருடத்துல பிறந்தியோ அந்த வருடம் மறுபடியும் வரும்போது அந்த தாலி மறுபடியும் ஏறணும். அடுத்தது 70 வயதுல, இதுக்கு நம்ம பீமரத சாந்தின்னு சொல்லுவோம், சரிங்களா. 80வது வயதுல 4வது தாலி கணவன்கிட்ட மனைவி கிடைக்கணும். அது சதாபிஷேகம். நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, அட்டன் பண்ணியிருப்பீங்க இல்லையா. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா 96வது வயது பூர்த்தி ஆயிடுச்சு வச்சுங்களேன், அது கனகாபிஷேகம். அப்போ 96 வயது கணவனுக்கு பூர்த்தி ஆகுது அப்படின்னு சொன்னா, அப்போ 96 வயதுல கணவன்கிட்ட மனைவி அந்த மாங்கல்யத்தை வாங்குறாங்கன்னு சொன்னா நேராகவே சொர்க்கலோகம்தான். நேராகவே இறைசக்திக்கு நேராக நீங்கள் போயிடலாம், தேவர்களுக்கு இணையாக நீங்கள் போய் உட்காந்துடலாம். அப்போது வாழ்வாங்கு வாழ்ந்தவர் பூமியில் என்று அந்த தம்பதிகள் நம்முடைய மேல்லோகத்தில் தேவர்கள் சாட்சியாக, அத்துணை பேர் சாட்சியாக நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். அடுத்து எடுக்கக்கூடிய ஜென்மங்கள் அத்துணையுமே அற்புதமாக இருக்கும். இந்த அதி அற்புதமான சடங்குகளை நடத்துவது அல்லது நடத்தி கொள்வது, பிறர் நடத்தி வைப்பது பார்ப்பது, இது சாதாரணமாக எல்லாருக்கும் வாய்த்து விடுவதில்லை. அதாவது சஷ்டி பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம், இந்த சடங்குகள்லாம் நடத்தி கொள்வது என்பது எல்லாருக்கும் ஒரு ஈஸியான காரியம்லாம் கிடையாது. நிச்சயமாக நண்பர்களே, பெரும் பாக்கியமும் பூர்வ புண்ணியமும் மற்றும் நீங்கள் வழி வழியாக வகுத்து வந்த நல்ல காரியங்களுடைய நற்பயணங்களும் தான் இந்த மணவிழாவை நாம் காண்பதற்கே ஏதுவாக செய்கிறது. காண்பதற்கே கூடி புண்ணிய வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த மணவிழா போன்ற வைபவங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆயுள் விருத்தியை பிரதானமாக கொண்டுதான் அமைகிறது. இது நீங்கள் பார்க்க பார்க்க உங்கள் ஆயுள் விருத்தி வரும், உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை சந்தோஷங்களும் நிலைச்சிருக்கும். எல்லா தேவர்களையும் தேவிகளையும் நீங்கள் மகிழ்விக்க முடியும். அப்போது அந்த மகிழ்விக்கும் பொருட்டு தான் அந்த சடங்குகளில் ஹோமங்கள்லாம் செய்கிறாங்க. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே. நான் இதில் வந்து பெரிய விஷயம் என்னன்னா, பிரிஞ்சு போன உறவுகள்லாம் கூடி வந்துடுவாங்க. இதுவும் இன்னும் சந்தோஷம். அப்போ மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே நீங்கள் போவீங்க. மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே போகும்போது நம்மளுக்கு இவ்வளோ சந்தோஷம் இருக்கா, இவ்வளோ சொந்தங்கள் இருக்கா அப்படின்னு அந்த பெரியவங்க வந்து அப்படியே ஏறிட்டு பார்த்து உங்களை பார்க்கும்போது அவங்க இது வரைக்கும் சேர்த்து வச்ச அத்தனை சந்தோஷங்களும் அத்தனை பாசிட்டிவ் வைப்ரேஷனும் அத்தனை நன்மைகளும் உங்களை நோக்கி கடகடன்னு வர்றதை பார்த்துருப்பீங்க. அதனால தான் அத்தனை பேரும் பாரபட்சம் இல்லாமல் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க, அவங்களும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? மேலும் இந்த பதிவை வந்து ஏதோ ஒரு ஆன்மீக விளக்கம் பேசுகிறாரு ஐயான்னு சொல்லிட்டு நீ ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டாம். அதுக்காக தான் முதல்ல நான் ஸ்கிப் பண்ண வேணான்னு சொன்னேன். நேரம் இருக்கும்போது நிச்சயமாக இது முழுசாக கவனித்து கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு அற்புதமான விஷயங்களை வந்து உங்கள் மனசில் கிரகிக்க செஞ்சிரும். அதாவது 60 வருடங்கள் நான் சொன்னேன் இல்லையா? இந்த 60 வருடங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரகமைப்பு எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த பூமி வந்து 360 டிகிரி பாகைகளை கடந்து ஒரு வட்ட பாதையில வரணும்னா அதில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்கு, காலம் இருக்கிறது. அதாவது சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா ஓராண்டு, செவ்வாய்க்கு 1.5 ஆண்டு, சந்திரனுக்கு ஒரு மாதம், குரு பகவான் வியாழனுக்கு வந்து 12 வருஷம், புதனுக்கு வந்து 1 வருஷம், சுக்கிரனுக்கு வந்து 1 வருஷம், சனி பகவானுக்கு 30 வருடங்கள், ராகுவுக்கு 1.5 வருடங்கள், கேதுவுக்கு 1.5 வருடங்கள். இப்படி இந்த சுழற்சியில ஒருத்தர் வந்து பிறந்து அந்த 60 வருடங்களை கடந்து ஒரு பிறந்த வருடமே திருப்பி வரும்போது இந்த சுழற்சி முடிவுல பார்த்தீங்கன்னா அந்த சுழற்சி முடிஞ்ச அடுத்த நாளே நான் அவர் பிறந்த நாளன்று இருந்த அதே கிரக அமைப்பு, வருடம், மாதம் போன்றவை மாறாமல் அப்படியே அமர்ந்திருக்கும். இது யாரும் கவனிச்சிங்களான்னு தெரியாது. அப்போ அந்த தினம்தான் புனிதமான நாள். அதை தான் ஆசார முறைப்படி தெய்வாம்சத்துடன் நம்ம மகிழ்ச்சியாக கொண்டாடுறோம். இதுதான் உண்மை. அப்போ வேத பண்டிகைகள் முன்னாடி நம்ம வந்து மந்திரம் ஓதி கலசம் வச்சு, இந்த கலசம் வச்சுன்னு சொன்னா ஞாபகம் வருது, 84 கலசங்களை வைப்பாங்க. தூய நீரை வந்து அதில் வச்சு ஹோமங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்போ அந்த வேத விற்பனர்களுடைய அத்தனை மந்திரங்களும் கலசத்துல வந்து போய் இன்னும் புனிதமாகும். அப்போ அந்த கலசத்தை கொண்டு போய் நம்ம தபை தெளிச்சுக்கிறது, நீங்க தெளிச்சுக்கிறது, வீட்டில் போய் தெளிக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அற்புதமா நடக்கும். இதுல 84 கலசம்னு சொல்லியிருக்கேன். 84 கலசம் தான் 60 வந்து 60 வருடங்களை குறிக்கிறது.
அப்போ இந்த 60 ஆண்டுகளுக்கும் உள்ள தேவதைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய அதிபதிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க யார் யாருன்னு சொல்றேன் பாருங்களேன். அக்னி பகவான், சூரியன் பகவான், சந்திரன் பகவான், வாயு பகவான், வருணி பகவான். இப்போதான் முக்கியமான விஷயத்துக்கு நான் வர போறேன். அஷ்டத்திற்கு பாலகர்கள், அதையெல்லாம் உள்ளடக்கிய தாய் பாலாம்பிகை, பாலா திரிபுர சுந்தரி, அப்புறம் சிவன் அமிர்தகடேஸ்வரர், அப்புறம் நவநாயகர்கள். நவநாயகர்கள பாலாக்குள்ள தான் அடக்கம். சேர்த்து அத்தனை பேருக்கும் நீங்க மரியாதை பண்றதுக்கு தான் 84 கலசங்களை நம்ம வைக்கிறோம். அப்போ 60 வயது வரை ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கிறான் என்றால் அதுவரை தன் கடமைகளை செய்து கொண்டு தன் பெற்றோர்களுக்கும் தன்னை நம்பி வந்தவர்களுக்கும் செய்ய வேண்டிய அத்துணை வழிமுறைகளும் செய்துவிட்டு இந்த 60 வயது முதல் சில பல பற்றுகளை துறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த 60 வருடங்கள் பூர்த்தி, சஷ்டியப்ப பூர்த்தி என்று சொல்லப்படுகிறது. இதை எத்தனை பேர் உணர்ந்திருப்பார்கள் தெரியாது. நான் சொந்த பந்தங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அதை தாண்டி நீ வரப்போற அடுத்த பிறவிக்கு, நம்ம எடுக்க போகும் அடுத்த பிறவிக்கு முழுவதாக நீ பரோபகார சிந்தனையுடன் நீ வந்தே ஆக வேண்டும். இதுவரை நீங்கள் வராமல் இருந்தாலும் பரவாயில்லை, இறைசக்தியை உணராமல் இருந்தாலும் பரவாயில்லை, இதற்கு பிறகாவது நீங்கள் உணர வேண்டும் என்ற விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இந்த எண்ணம் 70 வயதை பூர்த்தியாகும் பொழுது அடுத்த சடங்கு உங்களுக்கு வருகிறது. அதாவது தான் தனது என்ற எண்ணங்களை மறந்து நீங்கள் பரோபகார சிந்தனை வரும் பொழுது அந்த 70வது வயதில் பீமரத சாந்தி என்ற ஒரு விஷயம் உங்களை நாடி வருகிறது என்பதுதானே உண்மை. முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். முழுவதுமாக காமத்தை வெல்ல வேண்டும். அப்படி காமத்தை வெல்லும் தகுதிதான், துறந்த தகுதிதான் பீமரத சாந்திக்கு அடிப்படையான தகுதி. அந்த நேரத்தில் இறைவனுடன் இரண்டர கலக்க வேண்டும். ஒவ்வொரு உயிரிலும் இறைவன் இருக்கிறான், உயிர்ப்புடன் இருக்கிறான் என்பதை நாம் பழகிக்கொள்ள வேண்டும். இறைவனுடன் உரையாட பழகிக்கொள்ள வேண்டும். ஜாதி, மதம், இனம், பேதம் எல்லாவற்றிலையுமே உட்கொள்ள வேண்டும். இப்படி அனைத்திலும் இறைவன் இருக்கிறான், இறைவன் இருக்கிறான் என்று நிலையை உய்து கொண்டு நீங்கள் 80வது வயதை நிச்சயமாக அடைவீர்கள். அப்பொழுதுதான் சதாபிஷேகம். இதற்கு பெயர் என்ன என்றால் சகஸ்ர சந்திர தர்ஷன சாந்தி, அதாவது 1000 பிறை கண்டவன், அதை நீங்க பார்க்கறதுக்கு தகுதி ஆயிடுறீங்க. அப்போ 80 வயதில் காணும் இடத்தெல்லாம் இறைவன், காண்போரெல்லாம் இறைவன், அப்படி ஒரு தகுதிக்கு வரும்போது நீங்க சதாபிஷேகம் செய்து கொள்ள முனைகிறீர்கள். இப்படியாக நீங்கள் வாழ்நாளை ஓட்டிக் கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு அடுத்த 96வது வயதில் கனகாபிஷேகம் செய்வதற்கு காத்து கொண்டிருப்பார். அதற்கு பிறகு நேரடியாக நீங்கள் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் சொர்க்கலோகத்தை அடைய முடியும், அற்புதங்களை காண முடியும். இதுதான் இதன் தத்துவம். அது மட்டும் இல்லாது நான் கடைசியில் சொல்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன் அல்லவா, எப்படி முன்னோர்கள் வாழ்த்துவார்கள், எப்படி எனக்கு தெரிந்து என்னுடைய தாத்தா பாட்டி வகையர்கள் முன்னோர் வகையர்கள் எப்படி வாழ்த்தினார்கள். வாழ்த்தும் போது ஒரு வரியில் வாழ்த்துவார்கள், ஆனால் அந்த வாழ்த்துதலுக்கு ஊடே பல விஷயங்கள் இருந்தன. அந்த வாழ்த்து மொழியை இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்கிறேன். தோளோடு மாங்கல்யம் தொங்க தொங்க வாழ்கவே, வாழையடி வாழையாக குலம் காக்க வாழ்கவே, குலம் காத்த கன்னி தெய்வம் கூடவே இருந்து வாழ்த்தவே. இப்படிதான் நம்ம முன்னோர்கள் ஆசி கொடுப்பாங்க. தோளோடு மங்கலியம் தொங்க தொங்க வாழ்கவே, வாழையடி வாழையாக குலம் காக்க வாழ்கவே, குலம் காத்த கன்னி தெய்வம் கூடவே இருந்து வாழ்த்தவே. இல்லைங்களா? இந்த விஷயத்த முடிக்கும்போது உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இந்த விஷயத்த நீங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்க வளரும் செல்வங்களுக்கு வாழ்த்துறையாக கொடுங்க. இதை புரிஞ்சுங்க. தீர்க்க சுமங்கலி பவாங்கிற அர்த்தத்தை புரிஞ்சுங்க. இது எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணணும், புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இறையருள் உங்களை நோக்கி வரணும், அன்னை பாலையின் அருள் உங்களை நோக்கி வரணும்னு நினச்சிக்கிட்டு விடைபெறுகிறேன். வணக்கம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் பார்த்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி மறுபடியும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். கண்டர் திருநீலகண்டர், ஸ்ரீ பாலாம்பிகா சத்தியபீடம், அனகாபுத்தூர், தமிழ்நாட்டிலிருந்து. நன்றி, வணக்கம்.